Super star Rajinikanth அவர்களுடைய படங்களை தேட்டரில் பார்த்து ரசிப்பது ஒரு மகிழ்ச்சி ரசிகர்களுக்கு. சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சஸை மேடைகளில் அவர் பேசி கேட்குறது அது ஒரு உற்சாகமாக இருக்கும் ரசிகர்கள் எல்லாருக்கும். இப்போ இதை தாண்டி இப்போ சூப்பர் ஸ்டாரை வந்து நம்ம எப்படி அவரோட விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம், புத்தகங்களில் படிச்சிருக்கோம், செய்தித்தாள்களில் படிக்கிறோம், எல்லாம் ரைட்டு. ஆனால் அவர் பேச்சு மூலமாக நம்மளோட உரையாடியிருக்கார். ஆனால் ஒரு எழுத்து மூலமாக rajinikanth அவர்கள் உரையாடியிருக்காரா அப்படின்னா, அதுவும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி அவரே எழுத்து வடிவத்தில் நம்மளோட உரையாடினா எப்படி இருக்கும்? நம்ம நேரடியாகவே சொல்கிறோம் விஷயத்தை. அதாவது rajinikanth அவர்கள் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ட்டு பல பேருடைய ஏக்கம் அது இப்போது கிட்டத்தட்ட நிறைவேற போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அதாவது rajinikanth அவர்கள் தன்னுடைய சுயசரிதை ஆட்டோபயோகிராஃபியை வந்து எழுத போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டுருக்கு. இப்போ ரெண்டு படங்கள் rajinikanth அவர்களுடைய கையில் இருக்குது, கைவசம் லைனப்பில். ஒன்று கூலி, இன்னொன்று ஜெயிலர் 2. இதுக்கப்புறமும் ஒரு சில படங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு உறுதியாக வந்த தகவல் அப்படிங்கிறது இந்த ரெண்டு படங்கள் தான், கூலி, ஜெயிலர் 2. இந்த ரெண்டு படங்களையும் முடித்ததுக்கு பிறகு ரஜினி அவர்கள் தன்னுடைய சுயசரிதையை ஆட்டோபயோகிராஃபியை எழுத போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இப்போ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வருது. இது ஏற்கனவே கே பாலச்சந்தர் அவர்கள் rajinikanth அவர்கள் ஒரு பேட்டி எடுத்திருப்பாங்க, D40 அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம். அதில் ஒரு கேள்வி இந்த மாதிரி கேட்பாங்க கே பாலச்சந்தர் அவர்கள், ஆட்டோபயோகிராஃபி எழுதுகிற திட்டம் இருக்கா அப்படின்னு, எண்ணம் இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்போ ரஜினி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, அதை பற்றி நான் இன்னும் யோசிக்கலை, ஏன்னா ஆட்டோபயோகிராஃபி நம்ம எழுதணும் அப்படின்னா நிறைய உண்மைகளை வந்து சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுலேயே இன்னொரு கேள்வி கேட்டிருப்பார், உன்கிட்ட உனக்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு. அதுக்கு rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாங்க, உண்மை பேசுறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போது ஆட்டோபயோகிராஃபின்னு வந்துட்டால் எதையுமே மறைக்காமல் எந்த விஷயத்தையும் எழுத வேண்டிய ஒரு தேவை இருக்கும். சில பேர் அதுவுமே மறைச்சி எழுதுகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தை செஞ்சால் அதை வந்து ஒரு சரியான ஒழுங்குமுறையோடு செய்யக்கூடியவர். அதனால் நிச்சயமாக rajinikanth அவர்களுடைய ஆட்டோபயோகிராஃபி வந்ததுன்னா நம்ம இன்னும் rajinikanth அவர்கள் பற்றி இதுவரை அறிந்திராத பல விஷயங்களை நம்ம வந்து அறிந்து கொள்ளலாம். அதை rajinikanth அவர்களே சொல்லி நம்ம கேட்கும்போது அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நிச்சயமாக அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக நம்மளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க இந்த ஒரு விஷயத்துக்காக? ஏன்னா இது அஃபிஷியலாக rajinikanth அவர்களுடைய தரப்புலேருந்து வரல, இது ஒரு செய்தியாக இப்போ மிகப்பெரிய அளவில் எல்லா ஊடகங்கள் மத்தியிலையும் பரவிட்டு இருக்கு. அதனால் நிச்சயமாக இது நடந்தால் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தான். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் பல்வேறு அப்டேட்ஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.